Hi friends, welcome to Durgaamma samayal. இன்றைக்கி வெயில் காலத்துக்கு ஏற்ற மாதிரி குளு குளுன்னு ஒரு rosemilk recipe தாங்க பார்க்க போகிறோம். வாங்க, இது எங்கள் தோட்டத்தில் பூத்திருந்த பன்னீர் ரோஸுங்க. இது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நிறைய பூத்துருக்குங்க. அதனால தான் நம்ம கடையில் வாங்கி குடிக்கிறத விட வீட்டில் இருக்கிற ரோஸ் வச்சு உங்களுக்கு rosemilk recipe எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன். நீங்களும் உங்கள்கிட்ட ரோஸ் இருந்ததுன்னா இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு ரோஸ் எல்லாம் கொஞ்சம் பறித்து வச்சுருக்கேன். இது பாருங்கள், நல்லா மலர்ந்த ரோஸு, பியூர் பன்னீர் ரோஸு. உங்களுக்கு கடையில் கிடச்சதுனாலும் அதுலேயும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இது வந்து வீட்டிலேயே பியூர் பன்னீர் ரோஸ்ன்றதுனால நான் அதை வீட்டில் உங்களுக்கு செய்து காமிக்கிறேன். இது வந்து சப்ஜா சீடுங்க. இது வந்து பாதாம் பிசின். இதுக்கு வந்து வெயிலுக்கு வந்து நல்லா குளிர்ச்சி தருங்க. இந்த ரோஸ் மில்க்குக்காக கலர் கொடுக்கறதுக்காக food கலர் ஆட் பண்ணாமல் பீட்ரூட் கொஞ்சம் எடுத்திருக்கேன். இப்போது இதெல்லாம் வச்சு தான் நம்ம வந்து rosemilk ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்திருக்கேன். ஒரு 2 டம்ளர் இருக்கும். இது நம்ம 2 பேர் குடிக்கிறதுக்கான ரெசிபி தாங்க செய்கிறோம். 2 பேர் குடிக்கலாம். இப்போது ரோஸ் பெட்டல்ஸ்லாம் பிரித்து நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ண ரோஸ் பெட்டல்ஸை ஜூஸர் ஜாரில் ஆட் பண்ணிக்கலாங்க ஃபஸ்ட்டு. அது கூடவே பீட்ரூட் ஒரு துண்டு எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இதுலேயே food கலர் வந்து ஆட் பண்ணுவாங்க, அது நமக்கு தேவையில்லை. நம்ம நேச்சுரலாகவே பீட்ரூட் ஜூஸ் குடிப்போம் இல்லைங்களா, அதுக்கேற்ற மாதிரி தான் இதில் பிங்க் கலர் கிடைக்கிறது. ஒரு சின்ன துண்டு பீட்ரூட் எடுத்திருக்கேன். நம்ம எடுத்து காய்ச்சி ஆற வச்ச பால் ஊற்றிக்க போகிறோம். இப்போது இதில் ஒரு 4 ஸ்பூன் சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வாங்க, ஜூஸரை மிக்சி ஜாரில் வச்சு நல்லா கிரைண்ட் பண்ண போகிறோம். இப்போது இப்போது rosemilk ready ஆகிட்டே இருக்குது பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆகிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ரொம்ப டார்க் பிங்காலாம் இருக்காதுங்க. உங்களுக்கு இன்னும் டார்க்காக வேணும்னா இன்னும் ஒரு பீஸ் வந்து பீட்ரூட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதே மாதிரி விட்டு விட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அடிச்சிட்டே இருங்க. சூப்பராக ஜூஸ் rosemilk வந்து ரெடி ஆகிடும். பாருங்கள், மைல்டான பிங்க் கலரில் தாங்க இருக்கும். பார்த்தீங்களா, கலர் தெரியுதுங்களா? இப்போ இதை பவுலுக்கு மாற்றிக்கலாம்.
ஏ கியூபு தூரமாக எடு, தெரியுது, தூரமாக எடு. ஒரு கரண்டி எடு,
இது கூடவே நம்ம சப்ஜா சீடு ஊற வச்சு வச்சுருந்தோம்,
பெரிய கரண்டி டென்ஷன் பண்ணுற.
அதை 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். பாதாம் பிசின் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா குளு குளுன்னு இருக்குங்க பார்க்கும்போது. இதில் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டும் அப்படியே டேரெக்டாக ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்து குடிக்கலாம். இல்லைன்னா நம்ம சர்வ் பண்ணும்போது சர்வ் பண்ணுற ஜூஸ் டம்ளரில் ஊற்றி ஐஸ் கட்டி போட்டு சர்வ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நான் ஜூஸ் டம்ளரில் ஊற்றி அதில் ஐஸ் க்யூப் போட்டு குடிக்க போகிறேன். சூப்பரான rosemilk இப்போது ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி இந்த வெயிலுக்கு நீங்களும் வீட்டில் செய்து குடிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெயிலுக்கு எல்லோரும் பழச்சாறு, நுங்கு, இளநீ இந்த மாதிரி எல்லா விதமான ஹெல்த்தியான ஜூஸ் ரெசிப்பியும் இந்த மாதிரி வீட்டிலையே செய்து குடிக்க வேண்டிய மில்க் ஷேக், ஃப்ரூட் ஜூஸ்லாம் வீட்டிலையே செய்து சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருங்க ஃப்ரெண்ட்ஸ்.